சகோதரிகளுக்கு வணக்கம். நீங்கள் கேட்டிருந்த மாதிரி கமெண்டில் அதே மாதிரி உங்களுக்கு அளவோட உங்கள் டிப்ஸோட இட்லி தான் இன்றைக்கி அளவு. அதாவது ரேஷன் அரிசி தான் சகோதரிகளே. ஏற்கனவே நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்த மாதிரி இன்றைக்கி நான் உங்களுக்கு அளவோடு சொல்கிறேன். எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு சொம்பு எடுத்திருக்கேன். அதாவது கால் லிட்ரு பிடிக்கிற மாதிரி இருக்குது. மூணு எடுத்துக்கலாம் ஒரு அளவு. இது ரேஷன் அரிசி தான் சகோதரிகளே. பாருங்கள், இது பொன்மணின்னு சொல்லுவாங்க. அதில் பாருங்கள், அதே அளவு பச்சரிசி ஒன்று, நார்மல் பச்சரிசி இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுக்கலாம். அவ்வளோதான். அந்த பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனு வெந்தயம், இது ஊறட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும் சகோதரி. இப்போ தண்ணியை சேர்த்து நல்லா இதை மூணு வாட்டி பச்சை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கணும் சகோதரிகளை. கை போட்டு நல்லாவே ஒரு முடிஞ்ச அளவுக்கு கையில் நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கிறேன் சகோதரிகளே. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்குறேன். நான் ஹீட்டரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன், அதாவது வெந்நீர் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் சகோதரிகளே. இதை கழுவி எடுத்தாச்சு நல்லா. இப்போ மூணு வாட்டி கழுவிட்டேன் சகோதரிகளே. இப்போ வந்து கல் உப்பு கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் சகோதரிகளே. அடி வரைக்கும் நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் வெந்நீர் எடுத்து சேர்த்துக்கலாம் சகோதரிகளே. சேர்த்து விட்டுட்டு அப்படியே கை போடாமல் ஒரு பாத்திரத்தில் மூடி போட்டு வச்சிடலாம், தட்டை போட்டு. அவ்வளோதான் சகோதரி. அஞ்சு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் சகோதரிகளே. அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பல பலன்னு வந்துடும் சகோதரிகளே. நல்லாவே ஊறி போச்சு. அஞ்சு மணி நேரம் கழித்து இது ஒரு அஞ்சு வாட்டி நான் கழுவுறேன் சகோதரிகளே. நல்லா கை போட்டு கொஞ்சம் நல்லா பல பல பலன்னு வரும் பாரு சகோதரிகளே. இப்போ நான் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும் சகோதரிகளே. கழுவியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து சகோதரிகளே அது அதே அளவில் உளுந்து, நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன் இன்றைக்கி. கருப்பு உளுந்தாலும் அது அதே அளவு தான் சகோதரிகளே. இப்போ இதை வந்து நல்லா கழுவி, அதாவது மறுபடியும் கழுவக்கூடாது சகோதரிகளே. இதை மூணு நாலு வாட்டி நான் கழுவிட்டு தண்ணி பிடிச்சி நான் ஊற வச்சிடுறேன் சகோதரிகளே. இதுக்கு வந்து மறுபடியும் கழுவவே கூடாது சகோதரிகளே. ஃபஸ்ட்டு கழுவுறதோட நிப்பாட்டிக்கணும். பாருங்கள், இந்த அரிசிக்கும் கழுவாத அரிசிக்கும் எப்படி இருக்குன்னு ரேஷன் அரிசி பாருங்கள். அதுதான் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இப்போ கிரைண்டரில் உளுந்து சேர்த்தாச்சு சகோதரிகளே. இப்போ உளுந்தை சேர்த்து நான் வந்து இந்த டிப்ஸும் டிப்ஸோடு உங்களுக்கு வந்து சொன்னல சகோதரிகளே. இப்போ வந்து நான் வந்து ஐஸ் வாட்டர் சேர்த்து சேர்த்து தான் ஒரு மூணு வாட்டி சேர்த்து மூணு டம்ளர் சேர்த்து அரைச்சி பாருங்கள். மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ஒரு சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கும் சகோதரிகளே. செம்மையாக இருக்கும். நீங்களும் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன் சகோதரிகளே. நீங்கள் கமெண்டில் கேட்ட மாதிரியே உங்களுக்கு டிப்ஸோடய நான் காமிக்கிறேன். பொன்மணி அரிசின்னு ஒருத்தர் சகோதரி கேட்டிருந்தாங்க. பொன்மணி அரிசினா குண்டு அரிசி சகோதரிகளே, குண்டாக இருக்கும், அதுதான் பொன்மணி அரிசி. இது புழுங்கல் அரிசி. பச்சரிசியும் இருக்குது சகோதரிகளே. நான் வந்து இட்லிக்கு புழுங்கல் அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் சகோதரிகளே. குறை குறைன்னு எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து தேவையான உப்பை சேர்த்து கரைச்சி மூடி போட்டு வச்சிடலாம் சகோதரிகளே. அதுக்கப்புறம் நான் காலையில் பார்க்கலாம் சகோதரிகளே. பாருங்கள், கரைச்சிட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டிங்கன்னா அந்த மாதிரி லூஸாக தான் இருக்கணும் சகோதரிகளே, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மூடி போட்டு வச்சிடலாம் சகோதரிகளே. மறுநாள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான் சகோதரிகளே. இப்போ வந்து மறுநாள் நான் இட்லி பண்ணி வச்சுருக்கேன் சகோதரி. நல்லா மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி எப்படி இருக்குது மாவு பாருங்கள். அதாவது தோசை பதமும் இல்லாமல் இட்லிக்கும் கெட்டியாகவும் இல்லாமல் அப்படி தான் இருக்கணும் சகோதரி. அப்போ தான் இட்லி வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும் சகோதரிகளே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அவ்வளோ ஒரு டிப்ஸோடு நான் உங்களுக்கு ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்க சொல்லியிருக்கேன் சகோதரிகளே. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் வேக போகுது. இன்றைக்கி வந்து நான் இது இட்லிக்கு பாருங்கள் சகோதரிகளே, இன்றைக்கி சட்னி கிடையாது, சாம்பார் கிடையாது, ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி சகோதரிகளே. இந்த இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு சகோதரிகளே. இன்றைக்கி அந்த மாதிரி செய்யாமல் இன்றைக்கி நான் நேற்று வச்ச மீன் குழம்பு தான் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்கும் சகோதரிகளே என்னுடைய மீன் குழம்பு. நீங்கள் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் ஷார்ட்ஸில் பாருங்கள். மீன் குழம்பு செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும் சகோதரிகளே. இந்த நான் வச்சுருக்க மீன் குழம்பு நீங்கள் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள் சகோதரிகளே. இப்போ இந்த இட்லிக்கு நான் மீன் குழம்பு தான் சேர்த்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம் சகோதரிகளே. எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு சகோதரிகளே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அடிக்கடி எனக்கு ஆதரவு கொடுங்க சகோதரிகளே. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் போட்டுட்ருக்கேன் சகோதரிகளே. நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும் சகோதரி.